வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Hello everyone. Okay, ஓய்வு நேர விளையாட்டு, லெஷர் டைம் ஆக்டிவிட்டீஸ். ஸோ இது என்ன நடக்குதுன்னு பாருங்க. What do you do in your leisure time? நீங்கள் என்ன பண்ணுவீங்க உங்களுடைய ஓய்வு நேரத்தில்? உங்களுக்குன்னு ஏதானும் பொழுதுபோக்கு இருக்குங்களா? பொழுதுபோக்குன்றது என்ன சொல்லுவோம்? ஹாபின்னு சொல்லுவோம் இல்லையா? What do you like to do in your free time? நீங்கள் வந்து உங்களோட ஓய்வு நேரத்தில் என்ன பண்ணுறதுக்கு விரும்புகிறீங்க? What do you like to do in your free time? உங்களுக்குன்னு ஏதான ஹாபீஸ் இருக்குங்களா? Do you have any hobbies? அது படிக்கிறதுலாம் இருக்கலாம், இன்டோர் கேமாக இருக்கலாம், அவுட்டோர் கேமாக இருக்கலாம். ஸோ இது என்ன கேமுன்னு சொல்லுங்கள். இது நான் என்ன கேம் விளையாடுறேன்னு சொல்லுங்கள். So what is your favourite pastime? Pass டைம்னு சொல்லலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு க்ளூ கொடுக்குறேன். இது பில்லியார்டா, பூலா, இன்டோர் கேமா, அவுட்டோர் கேமா? நீங்கள் வந்து சொல்லுங்கள் எனக்கு. பாய்.